Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான பன்னீர் pulaov, ப்ளைன் pulaov இது சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 100 ml அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போது பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா பொன்னிறம் ஆகணும். அந்த அளவுக்கு கலந்துட்டு 3 பச்சை மிளகாய் கீறினது கீறிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு ஆனியனும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தக்காளி, ஒரு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்த்திங்கன்னா புளிப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் மசிய நல்லா வதங்கிடணும். அந்தளவுக்கு கலந்துட்டேன். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், கட்டியான தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே தக்காளி நல்லா மசிய வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 100 கிராமுக்கு அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போது பேனில் ஆயில் விட்டு அந்த பன்னீரை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே மிளகு ஜீரக பொடி இதில் வீட்டில் ரெடி பண்ணது இதையுமே அது மேலே லைட்டாக தூவி விட்டுக்கலாம். அப்போது பன்னீருக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் ரெண்டு சைடும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போது அந்த பன்னீர் பீசஸ் எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போது இந்த கிளாஸால் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கலந்தாச்சு. இதில் இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா லைட்டாக நமக்கு கரைக்கிற மாதிரி இருக்கணும், லைட்டாக. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் ஒரு 30 மினிட்ஸ்க்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம லைட்டாக இது மாதிரி கலந்து விடணும். ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த குக்கருக்கு ஒரு கரெக்டான பிளேட் எடுத்து மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா ஹாஃப் வெந்து வந்திருக்கு. மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நான் விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போது நம்ம பன்னீர் பீசஸையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது எல்லாமே அரிசி தண்ணி எல்லாம் சமமாக வந்ததுக்கப்புறம் நம்ம இது மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பிளேட்டை மூடி தம் போட்டு வைக்கணும். ஸோ நான் பிளேட் மூடி க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இப்போது உரல் எடுத்து அது மேலே வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒரு 10 to 15 minutes, 10 மினிட்ஸே போதும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு. அவ்வளவுதான், நம்மளோட pulaov ரெடி ஆயிடுச்சு. அடி கூட பிடிக்கல பாருங்கள், கொஞ்சம் கூட. அவ்வளவுதான். இப்போது சுட சுட நம்மளோட பன்னீர் pulaov ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.